அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் ஒளிபரப்பாய் வரும் சுந்தரி சீரியலில் சீரியல் நடிகர் ஜெய் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறார். சுந்தரி சீரியல் கதாநாயகி சுந்தரியின் நண்பராக நடித்திருக்கிறார். ஆனால் சுந்தரி சீரியல் முதல் பாகம் முடிவடைந்த பிறகு இரண்டாவது பாகத்தில் அதிகமாக ஜெய் வரவில்லை. காரணம், சன் டிவியில் ஒளிபரப்பாய் வரும் மீனா என்ற சீரியலில் கதாநாயகனாக ஜெய் நடித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் சுந்தரி சீரியலில் தான் மீண்டும் வருவதாக ஜெய் அப்டேட் கொடுத்திருக்கிறார். சுந்தரி சீரியலின் முதல் பாகத்தில் சுந்தரியின் நண்பனாக சித்து கேரக்டரில் ஜெய் நடித்திருந்தார். இந்த சீரியல் மூலமாக ஜெய்க்கு அதிகமான ரசிகர்கள் கிடைத்தனர். இவருடைய நிஜ பெயர் ஜெய் என்பதை விடவும் இவருக்கு சித்து என்ற பெயரில் தான் அதிகமான ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் கிடைத்தனர். அதிலும் கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகமாக கிடைத்திருந்தனர். இந்த நிலையில் இவருக்கு இந்த சீரியலில் திருமணம் நடப்பது போன்று காட்சிகள் இருந்தது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு பெரிய அளவில் இவருடைய காட்சிகள் சீரியலில் இல்லை. அதற்கு காரணம் ஜெய் சன் டிவியில் மீனா சீரியலில் கதாநாயகனாக அறிமுகமானதால் சுந்தரி சீரியலில் இருந்து விலகிவிட்டாரா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனால் ஆரம்பத்திலேயே தனக்கு எந்த வாய்ப்பு வந்தாலும் சுந்தரி சீரியலில் இருந்து விலக மாட்டேன் என்று ஜெய் விளக்கம் கொடுத்திருந்தார். அதற்கு காரணம், சுந்தரி சீரியல் தான் எனக்கு பெரிய அளவில் பிரபலத்தை தந்தது, அதனால் இந்த சீரியலிருந்து நான் விலக மாட்டேன் என்று ஜெய் கூறியிருந்த நிலையில் பல நாட்கள் கழித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் லேடி கெட்டப்பில் புடவை கட்டிக்கொண்டு தான் ரெடியாவது போல் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது இணையத்தில் வைரல் ஆகி வருகிறது. அந்த வீடியோவிற்கு எப்படித்தான் இந்த பெண்ணுங்க இந்த புடவையை கட்டி ரெடியாகிறாங்களோ தெரியல, உங்களுக்கெல்லாம் ஹாட்ஸ் அப் என்று குறிப்பிட்டிருந்தார். இது இணையத்தில் அதிகமான கமெண்ட்ஸ்களை பெற்று வந்த நிலையில் இவரிடம் மீண்டும் சுந்தரி சீரியலில் வருவீர்களா என்று கேட்டபோது ஆமாம் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த முறை இவருடைய என்ட்ரி வேறு மாதிரி இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே சுந்தரி சீரியலில் சுந்தரி கலெக்டராக மாறியதற்கு பிறகு கதை பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லை என்றும் ரசிகர்கள் சிலர் அதிருப்தி தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் சித்து இந்த சீரியலில் களம் இறங்குவதால் கலகலப்பான காட்சிகள் இருக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.